பிரபல சமையல் கலைஞர் மாதம்பட்டி ரங்கராஜ் இரண்டாம் திருமணம் செய்து ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார். Madhampatty Cooku with Comali season 6 நிகழ்ச்சியில் நடுவராக இருக்கிறார். இவருக்கும் பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிரிசில்டா என்பவருக்கும் இரண்டாம் திருமணம் நேற்று நடந்திருக்கிறது. ஜாய் ஏற்கனவே பொன்மகள் படத்தை இயக்கிய இயக்குனர் ஃபெட்ரிக் என்பவரை திருமணம் செய்து பிரிந்திருக்கிறார். இவருக்கு ஒரு குழந்தை உண்டு. மாதம்பட்டியும் ஏற்கனவே வக்கீல் ஸ்ருதியை திருமணம் செய்தவருக்கு 2 மகன்கள் இருக்கும் நிலையில் குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் மாதம்பட்டிக்கு ஆடை வடிவமைப்பாளராக இருந்து ஜாய் கிரிசில்டாவுடன் ஏற்பட்ட காதலால் இருவரும் லிவிங் டுகெதர் முறையில் ஒன்றாக இருந்தனர். திடீரென்று நேற்று எளிமையாக திருமணம் செய்து கொண்டனர். இவர்களின் திருமண புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்ட Joy, "We are pregnant, baby loading" என்று பதிவிட்டுள்ளார். இவர்கள் இருவரும் காதலிப்பதாக ஏற்கனவே கிசுகிசு பரவிய நிலையில் அது குறித்து ரங்கராஜ் எந்த பதிலும் அளிக்கவில்லை. ஆனால் மாதம்பட்டியின் மனைவி ஸ்ருதி மாதம்பட்டியுடன் இருக்கும் புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டு அப்போது கிசுகிசுவுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். ஆனால் ஜாய் வலைதளங்களில் மாதம்பட்டி புகைப்படத்தை வெளியிட்டு, மஞ்சள் மணக்கும் என் நெற்றியில் வைத்து பொட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு உன்னால், உன் கழுத்தில் மாலையிட உன் 2 தோளை தொட என்ன தவம் செஞ்சேனோ மாமா என்ற பதிவை பார்க்கும்போது இவர்கள் ஏற்கனவே திருமணம் செய்து தற்போது அறிவித்திருப்பது போல தெரிகிறது. ஆனால் மாதம்பட்டி ஸ்வேதாவை இன்னும் விவாகரத்து செய்யவில்லை. திருமணம் சம்பந்தப்பட்ட புகைப்படத்தை மாதம்பட்டி ஷேர் செய்யவில்லை. ஜாய் கன்சீவ் ஆகி இருப்பதால் மாதம்பட்டி தன்னை ஏமாற்றிவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக புகைப்படங்களை வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கிறார் என்று சிலர் கிசுகிசுக்க, மாதம்பட்டி வாய் திறந்தால் மட்டுமே உண்மை தெரியும்.